எப்ப பண்ணுவாராமனே? ஆட்சி 4 வருஷம் முடிஞ்சது. அண்ணே நேத்து ஐயா ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கார். அவர் பேர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஐயா. என்ன சுற்றறிக்கையில் போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்கு. சர்டிபிகேட் யாருன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை காட்டுறேன் பாருங்க அண்ணா, சுற்றறிக்கை உங்களுக்கு அனுப்புறேண்ணா. மாநிலத்தினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக. அண்ணா பரவாயில்ல, அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்குன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறார். முதலமைச்சர் ஏன் ஒத்துக்க மாட்டாரு? சுற்றறிக்கை நான் உங்களுக்கு தர்றேன். 4 வருஷம் தூங்கிட்டு Election வருதுன்னு இப்போ எந்திரிச்சு சீனியர் ஆஃபீஸர் வீட்டில் ஆர்டர்லேயே இருக்கக்கூடிய பெண் காவலரை ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க. சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க? அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல. அதனால் முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க. கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பில்லை என்பதுதான் உண்மை.